உங்களை tamilnadhi மூலமாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம். எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார் உடனே ஆட்சியை பிடிப்பாரா, சாதனை புரிவாரா? அப்படியே ஆட்சியை பிடித்தாலும் 7 நாளைக்கு நான் ஒருத்தன் சொன்னா 21 நாளைக்குன்னா, ஒருத்தன் சொன்னா மிஞ்சி போனா 6 மாசம்னா, இப்படி எல்லாம் எம்ஜிஆர் எதிர்கொண்டு கேள்விகள் அலைந்தது எம்ஜிஆரோடு தேர்தல் சுற்றுப்பயணம் செய்த உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதை பற்றி உங்க கருத்து என்ன துரைக்கருணா அவர்களே?
நிச்சயமாக. உங்கள் அனைவருக்கும் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம். ஆதவன் ஐயா சொன்னாங்கல்ல, இவர் ஒரு சினிமா நடிகர், இவருக்கு பின்னாடி இருக்கிறவன் பூரா விசில் அடிச்சான் குஞ்சுகள், இவங்களுக்கு அரசியல் தெரியாது, நடிகன் நாடாள முடியுமா, அரிதாரம் பூசியவன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியுமா, இப்படியெல்லாம் பேசினான். தமிழர் படையின் ஒரு படையை உருவாக்கி கோவை பகுதியிலே, சென்னையிலே இருக்கிற நம்ம தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற அந்த மலையாளிகளுடைய கடைகளை அடித்து நொறுக்கினார்கள், வீடுகளை அடித்து நொறுக்கினார்கள், உடைமைகளை அடித்தார்கள், தலைவருடைய ரசிகர்களை அடித்து உதைத்து ஒரு அரச பயங்கரவாதத்தையே நடத்தினார்கள். அதையெல்லாம் தாண்டி தான் அந்த கட்சியை கொண்டு வந்தார். ஒரு சவாலான பிரச்சனையாக புரட்சி தலைவருக்கு வருகிறது. 1972 அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறார்.
17ஆம் தேதி
6 மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வருகிறது. இந்த இடைத்தேர்தலிலே மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் கட்சிகளை வீழ்த்தி ஏறத்தாழ 5,42,000 வாக்குகள் 2,50,000 வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொன்மனச்செம்மல் அறிமுகப்படுத்திய புதிய வேட்பாளர் கே மாயத்தேவர். சின்னம் புதிய சின்னம், இரட்டை இலை சின்னம். அந்த கட்சிகளுக்கெல்லாமே சின்னம் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உதயசூரியன் இருந்தது, இந்திய தேசிய காங்கிரசுக்கு பசும்பொன் சின்னம் இருந்தது, ஸ்தாபன காங்கிரசுக்கு ஒரு ராட்டை சுற்றும் பெண் சின்னம் இருந்தது.
அதெல்லாம் மக்கள் மத்தியில் பழக்கப்பட்டு போனது.
படது.
ஆனால் பட்டு போனது.
ஆமா, ஏறத்தாழ 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு மகத்தான வெற்றியை பெற்றார். இதுல மிகச்சிறந்த ஒரு வரலாற்று பதிவு என்னன்னா, 68, 69 பிரிந்து கிடந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே மேடையில் ஏற்றிய பெருமை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. அதுக்கு தொடர்ந்து 74 முதன் முதலாக அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது புதுச்சேரி தான். அதே காலகட்டத்தில் நடந்த கோவை இடைத்தேர்தல், அங்கும் வெற்றி. இப்படி தொடர் வெற்றியை பெற்ற பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்த முதல் பொது தேர்தல் தான் 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை பொது தேர்தல். 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு வேட்பாளரை போட வேண்டும். கட்சியில் ஈடுபாடு இருக்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதன் மீது ஈர்ப்பும் தியாக மனப்பான்மையும் சேவை மனப்பான்மையும் எவருக்கு இருக்கிறதோ அவரெல்லாம் வேட்பாளர் என்று அறிவித்தார்.
இந்த இடத்தை பயன்படுத்தி நான் ஒரு கேள்வி கேட்கலாமா துரைக்கருணா?
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
பொதுவா அன்று முதல் இன்று வரை என்ன சொல்றாங்கன்னா, கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களுக்கு சீட்டு கொடுக்கும் போது எம்ஜிஆர் வேட்பாளர் எவ்வளவு பெரிய பணக்காரன், எவ்வளவு பெரிய தொழிலதிபர்னு பார்க்கல, ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள், கட்சி மீது ஈடுபாடு கொண்ட பார்த்தா நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவா இந்த தலைவர்கள் எல்லாம் இந்த ஆளை நம்ம சீட்டு கொடுத்தா இவர் கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பாரு, அவர் தொகுதிக்கு எவ்வளவு செலவழிப்பாரு, இதைத்தான் அடிப்படையாக வைத்து பார்க்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே. இப்படி ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் மட்டும் என்ன அப்படி ஒரு சிந்தனை வச்சிருந்தாரு?
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தளவில் 1977 ஆனாலும் சரி, 80 ஆனாலும் சரி, 84 ஆனாலும் சரி, 84 அவர் மருத்துவமனையில் இருந்ததுனால அவருடைய தீவிர ஆதரவாளர்களுக்கு இங்கே இடம் கொடுத்தாங்க. 77, 80 முழுக்க முழுக்க தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் தேடி தேடி அந்த பகுதியிலே மக்கள் செல்வாக்கு, சமுதாய செல்வாக்கு, அவருடைய சேவை, தொண்டு மனப்பான்மை இவை இருக்கிறதா என்று மட்டுமே பார்த்தால் பணம் ஒரு பொருட்டல்ல என்று. உதாரணத்திற்கு தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு தொகுதி, அந்த தொகுதியில ஒரு சாதாரண எம்ஜிஆர் மன்றத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் நீ தான் சொல்றார். அப்போ சொல்றாரு, அண்ணன் என்கிட்ட பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோட்டுக்கு கூட வேட்டி சட்டை கூட நல்லது இல்லை, நீங்கள் என்ன போடுறீங்க, அங்கே செல்வாக்கான ஒருத்தர் இருக்காருண்ணே, அவரை நான் சொல்கிறேன், அவங்க குடும்பம் செலவு பண்ணுவார், ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி. உடனே தலைவர் சொன்னாராம், இந்த செல்வாக்கு எனக்கு தேவையில்லை, மக்கள் செல்வாக்கு, உன்னை ஆதரிப்பதற்கு அங்கே மக்கள் தயாராக இருக்கிறார்கள், உன்னுடைய உழைப்பு.
ஆக நீங்க சொல்றத பார்த்தா தேர்தலின் போது தேர்தல் கண்ணோட்டத்தை பணநாயகமாக பார்க்காமல் ஜனநாயகமாக பார்த்த ஒரே தலைவர் எம்ஜிஆர் சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. சினிமாவில் நடிச்சு சேர்த்த பணங்கள், வேட்பாளருக்கான அடிப்படை செலவுகள், அவங்களுக்கு ஒரு 2 காரு, பெட்ரோலு, இந்த செலவு இதுதான் பண்ணார். பொதுமக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற வேண்டும் என்கிற கண்ணோட்டமே எவருக்கும் இருக்கக்கூடாது என்பதில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 100% உறுதியாக இருந்தார்.
பிறகு ஏன் இப்படி சொல்றாங்க? துட்டம் மட்டுமே நம்பி இப்போது அரசியலில் பயணம் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, ஒரு கண்ணோட்டம்.
இதுல 130 தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவைக்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு 6-7 பேர்கிட்ட கூட கார் இல்லை. மற்றவங்க ரிக்ஷாவில் வருவாங்க, ஆட்டோவில் வருவாங்க. சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே வந்து ஒரு அண்ணாவின் ஆட்சியை அமைப்பதற்கு நமக்கு சரியான இடம், கால்கோள் விழா நாட்டுவதற்கு தகுந்த இடம் அருப்புக்கோட்டை அப்படின்னு வர்றாரு.
ஆடாடாடா.
4வது இடத்துக்கு போய் கட்டுத்தொகை இழந்துருச்சு, டெபாசிட்டை பறி கொடுத்துருச்சு.
அப்ப திமுக வாங்கின ஓட்டு எத்தனை?